சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணைக்கு ஒன்று நடந்தது. அத்தனை பேர் முன்னிலையிலும் உன்னால் தான் நடந்தது என்று சொல்லி அழுது கண்ணீர் வடித்தார். உன் துணை அதை பார்க்கும் பொழுது உன் சாயப்பா எனக்கே கண் கலங்கி விட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று உன் துணை நிற்கிறார் நடுத்தெருவில். நடந்தது என்ன தெரியுமா? இப்பொழுதெல்லாம் உன் துணை செய்யும் காரியத்தை அறியாமல் பித்து பிடித்தது போல்தான் இருக்கிறார். என்ன செய்கிறேன் என்று கூட தெரியாமல் இன்று காலை பதற்றத்துடனே கிளம்பி சென்றார். போகும் வழியில் அவரே அறியாமல் ஒரு இடத்தில் அடிபட்டு கீழே விழுந்து விட்டார். அங்கு கூட்டமும் கூடியது. அனைவரும் வந்து உன் துணையை உட்கார வைத்து நடந்தது என்ன என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது கடவுள்தான் உங்களை காப்பாற்றினார் என்று சொன்னார். அதற்கு உன் துணை கண்களில் நீரை வைத்து கொண்டு மளமளவென அழுது விட்டார். கடவுள் என்னை காப்பாற்றவில்லை, என் துணைதான் என்னை காப்பாற்றியது. எந்த நேரமும் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று என் துணையின் பிரார்த்தனை தான் என்னை இப்பொழுது காப்பாற்றி இருக்கிறது. என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கும் உறவை நான் இழந்துவிட்டேன் என்று சொல்லி கதறி அழத் தொடங்கிவிட்டார். அத்தனை பேர் அங்கு ஆறுதல் கூறியும் அவர் மனம் அமைதி பெறவில்லை. அப்பொழுது தீர்த்து விட்டார். அடிப்பட்ட காயங்களோடு அமர்ந்து அழுது உன்னை நினைத்து கதறும் அவரை பார்த்து அத்தனை பேரும் மனம் கலங்கி விட்டார்கள். உன்னை நினைத்து பாராட்டினார்கள். நீதான் அவரை காப்பாற்றினாய் என்று முழுமையாக நம்பினார்கள். உன் துணை, உன் அன்பால் உன் துணையை நீ மாற்றிவிட்டாய். அன்புக்கு என்று பலம் அதிகம் என்பதை நீ இன்று உறுதி செய்து விட்டாய். உன்னுடைய பலம்தான் உனக்கு வெற்றி. உன்னை தேடி கூடிய விரைவில் வந்து விடுவார். மனம் கலங்காதே, தைரியமாக இரு. உன் துணை உன்னை தேடி வரும் பொழுது மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள். மனம் திருந்தி வருபவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடாதே. நிறைய பழிகளை சுமந்து நிறைய வலிகளை சுமந்துதான் உன்னை தேடி வருகிறார். உன் வாழ்க்கை இன்பமாக மலரும். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.